வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி என்று தான் சொல்லணும்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்?
இன்றைக்கு வந்து ஒரு பிரபல்யமான சம்பல், அதாவது மாசி சம்பல் தான் நாங்கள் செய்ய போகிறோம். இது கூடுதலாக வந்து ஒரு நிகழ்வுகள் தான், கூடுதலாக நிகழ்வுகளில் கூடுதலாக செய்கிறது இந்த சம்பல் வந்து.
ம் மச்சம் சமைக்கிற நிகழ்வுகள்லாம் கூடுதலாக இருக்கும் இந்த சம்பல் என்ன?
ம் நாங்கள் இன்றைக்கு அதை வந்து வீட்டையே செய்து காட்ட போகிறோம். இப்போ திடீரென ஒரு ஆட்கள் வந்துட்டேன்னாலும் அவைக்கு செய்து கொடுக்கலாமே, ஆசைப்பட்டு சாப்பிடுவீனம். சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் எல்லாருமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் அதை விட நான் அன்றைக்கு ஒரு பிறந்த நாள் நிகழ்வுக்கு போயிருந்திருப்பேன் தானே எல்லாரும். அங்கே வந்து இந்த சம்பல் வச்சிருந்தவைகள் உண்மையிலேயே சாப்பிட்ட உடனே எனக்கு அதை எப்படியாவது உங்களுக்கு செய்து காட்டணும்னு இவர்கிட்ட ரெண்டு மூணு தரம் கேட்டுட்டேன்.
ஓ செய்து காட்டணும் கேட்டிருந்ததை இன்றைக்கு.
இன்றைக்கு வந்து அந்த ஆசை நிறைவேறிட்டேன்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு எப்படி அந்த சம்பல் செய்கிறோன்னு பார்ப்போம் தானே.
ம் நாங்கள் இப்போ மாசி கருவாட்டு சம்பல் செய்ய போகிறோம். என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கிறோம்ன்றதை பார்ப்போம். நாங்கள் அரை கிலோ பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறோம். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி மாசி கருவாடு பெரிய கருவாடு துண்டாவே நாங்கள் வாங்கி எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் உடைச்சி தான் எடுக்க போகிறோம். சின்ன சின்ன தூளை உடைச்சி எடுக்க போகிறோம். கால் கிலோ அளவில் கால் கிலோ அளவில் கருவாடு எடுத்திருக்கிறோம்.
மற்றது இந்த ஓ எவ்வளோ எடுத்துக்கிறீங்க? மற்ற இந்த மாசி கருவாடு வேண்டைக்குள்ளே என்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. சில கருவாடு இப்படி உடைக்கக்குள்ளே கடக்கண்டு உடைஞ்சு பறக்கும்.
பறக்கும் அது
உடைச்சி காட்டுங்க, இப்படி உடையும். ஆனால் சில மாசி கருவாடு என்ன செய்யும் என்றால் உடையக்குள்ள நேர் மாதிரி அப்படியே வளையும்.
வளையும் வளையுமா
நீங்கள் அந்த கருவாடு வந்து எனக்கு கண்டால் அது மாசி கருவாடு மாதிரி தெரியல. நீங்கள் வேண்டைக்குள்ளே பார்த்து வேணுங்க, இப்படி உடைச்சி காட்டின மாதிரி உடைஞ்சு பறக்கும்.
நல்லதா இல்லை. ம் பறக்கும்.
அதுதான் அந்த நல்ல மாசி.
ம் உடைச்சா அப்புறம் நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
ம்
ஆனால் உடைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சரியான ஒரு இறுக்கமாக இருக்குது.
அதுதான் அதான்
நாங்கள் உடைச்சி தான் எடுக்கணும், இது உடைக்கலாமல் இருக்குது.
உடலுக்கு போட்டு குத்த உடையும்.
ம் அதே மாதிரி ஐம்பது கிராம் செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறோம். தேவையான அளவு உப்பு போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்குது. தேசிக்காய், இது வந்து கருவேப்பமில்லை, பாதி தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளோ பொருளும் தான் எங்களுக்கு மாசி கருவாடு சம்பல் செய்கிறதுக்கு தேவை. இனி எப்படி செய்வோமாண்டு பார்ப்போம். முதல் நாங்கள் வெங்காயத்தை வெட்டி எடுக்க போகிறோம். முதல் தோலெல்லாம் உரிச்சு எடுப்போம். இது ஒரு இன வெங்காயம் போட நிறத்தை பார்த்தீங்களா, பீட்ரூட் நிறம் மாதிரி இருக்குது.
ம்
நாங்கள் வெங்காய தோலெல்லாம் நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டோம். நல்ல வடிவாக வெங்காயத்தை கழுவி எடுப்போம். பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை நாங்கள் பொரிச்சு போட்டு தான் செய்ய போகிறோம். பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மெல்லிசாக வெட்ட வேணும். நாங்கள் மெல்லிசாக வெட்டினா தான் எங்களுக்கு ஈஸியாக பொரியும். மற்றது நல்ல மொறுமொறுப்பாக பொரிய வேணும். அதுக்காக நாங்கள் நல்ல மெல்லிசாக வெட்டுவோம்.
நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டுவோம். அடுப்பங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் தாஜி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடேறிட்டுது. நாங்கள் ஏலக்காய் இடிக்கிறதுக்காக ஏலக்காயை நாங்கள் கொஞ்சமாக சாதுவாக வறுக்க போகிறோம். சில பேர் வந்து கருவாப்பட்டையும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவினம். தேவைப்படுறாக்கள் போட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் கருவாப்பட்டை சேர்க்கையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தன் வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு வந்துட்டா, எனக்கு ஏதாவது உதவி செய்து தாரண்டு. ஏலக்காய் நல்லா வறுபட்டுட்டுது. ஏலக்காய் வந்து கணக்காக போடக்கூடாது, நாங்கள் ஒரு மெல்லிய வாசத்துக்காகத்தான் போட போட போகிறோம். அதுவும் ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் எடுத்தால் காணும். ஏலக்காய் அப்படி சூட்டோடு அடித்தா பவுடராக அடித்து எடுத்துக்கொள்ளலாம். அம்மா ஏலக்காய் அடித்து தர போகிறா. தாச்சி இப்படியே இருக்குது, நல்லா சூடாகவே இருக்குது. நாங்கள் வெங்காயம் பொரிச்செடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். நாங்கள் வெங்காயம் நல்லா மெல்லிசாக வட்டி எடுத்துருக்கிறோம். அதோட வெங்காயத்தை நல்லா உளுத்தி எடுக்கிறோம் பாருங்க. அப்படியே இந்த கோர்வையாக இருந்தாலும் கொஞ்சம் பொரியிறதுக்கு நேரம் செல்லும். அதுக்காக நாங்கள் இங்கே இப்படியே நல்லா உருத்தி உருத்தி எடுத்து விட்டால் சரி. அதோட வெங்காயத்தில் கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுப்போம். நாங்கள் வெங்காயத்தை அப்படி பிரட்டி விடுவோம். அதோட வந்து வெங்காயம் வந்து நல்லா மொறு கருகக்கூடாது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கணும். கவனமாக அடுப்பெரிச்சா சரி. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பருவத்தில் பொரிபட்டால் காணும் பாருங்க. ஏனெண்டா நாங்கள் பிறகும் வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு வறுக்கிறபடியாக எங்களுக்கு இந்த பருவத்தில் இறக்கினா காணும். நல்ல வடிவாக எண்ணெயை வடித்து போட்டு நாங்கள் எடுப்போம். நாங்கள் எல்லா வெங்காயத்தையும் இப்படியே பொரிச்செடுப்போம். வெங்காயம் எங்களுக்கு இங்கெல்லாம் பொரிஞ்சோன்னு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மாசி கட்டை கருவாடாக வாங்கினபடியாக இதை ஒருக்கா தண்ணிக்கு நாங்கள் ஒருக்கா வடிவாக கழுவி போட்டு தண்ணி படியே எடுத்து வச்சிருக்கிறோம். இதை இடித்து தான் எடுக்க போகிறோம். இடிக்கிறது வந்து நல்லா தூள் தூளாக இடிக்க வேணும். அதுக்காக நாங்கள் உரலுக்கே போட்டு இடிப்போம். அம்மா தான் இடிக்க போகிறா. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிப்போம் என்னம்மா? அதை முதல்ல இடிப்போம் என்ன?
இடிக்க பறக்கும் என்ன.
ம்
அது அதை விட என்ன பண்ணு, இடித்த தூளாயும் விற்கணும் கடையில்.
ஓ
அப்படி வேண்டினால் சுகம். நாங்கள் இது பெரிய கருவாடாக இருக்கக்குள்ள என்ன சொல்கிறது, இடி நம்பிக்கையாக வாங்கலாம் உண்மையிலேயே.
நம்பிக்கையாக வாங்கலாமாண்டேன். ம் கலப்பு இல்லாமல் இருக்குமாண்டு.
அந்த கல கலவ கலப்பு ம் கலப்பு இல்லாமல் வேண்டலாமன்றதுக்காக வேண்டினாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னா, அம்மா இடித்து பார்த்தவா கொஞ்சம் இடிக்க கஷ்டமாக இருக்கும் உடனே அப்பாவை கூப்பிட்டு இடிக்க விட்டாச்சு. ஆனால் அப்பா ஓரளவுக்கு இடிச்சு எடுத்துட்டார் பாருங்க.
ம்
இந்த பருவத்தில் இருக்கணும் எங்களுக்கு மாசி அந்த தூளுகள் வந்து அப்படி இருந்தால் தான் நல்லது. ஆனால் நல்ல கருவாடைன்னு சொன்னால் நீங்கள் மாசி தூள் கருவாடாவே வாங்கி கொள்ளுங்க பார்த்து என்ன.
ம்
நான் இப்போ வந்து வெங்காயமெல்லாம் நல்ல வடிவாக பொரிச்செடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நல்ல வடிவாக கழுவி எடுத்து கொண்டு வந்திருக்குது. அதையும் நாங்கள் அப்படியே எண்ணெய்க்கு போட்டு பொரிச்செடுப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் அந்த சருகு மாதிரி பொரிஞ்சு வர வேணும் எங்களுக்கு. நாங்கள் செத்தல் மிளகாயும் இடித்து தான் எடுக்க போகிறோம். அப்போ அதையும் நாங்கள் ஒருக்கா எண்ணெய்க்கு சாதுவாக பொரித்து போட்டு இடித்தா எங்களுக்கு இடிக்கிறதுக்கு சுகம். அதுக்காக நாங்கள் ஒருக்கா செத்தல் மிளகாயை எண்ணெய்க்கு எப்படி ஒரு கொஞ்ச நேரம் பொரிச்சா சரி, மொறு மொறுப்பாக வந்ததுண்டா சரி. இடிக்கக்கூடிய பருவத்தில் உங்களுக்கு இந்த பருவத்தில் பொரிச்செடுத்தா சரி. செத்தல் மிளகாய் நாங்கள் இடித்து போட போகிறோம். நீங்கள் வந்து துண்டு மிளகாய் கட்டர் தூள்னு சொல்லுவோம், அப்படியே நீங்கள் வாங்கி போட்டு செய்து கொள்ளலாம். இடிச்சிட்டு போடக்க நல்ல ஒரு வாசம் வரும். நாங்கள் உரலில் இடித்து செய்ய வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். எங்கள் அப்பா இடித்து கொண்டு இருக்கிறார். நான் வந்து இந்த தாஜிக்கை வந்து தேங்காய் பூ வறுத்தெடுக்க போகிறேன். எங்களுக்கு வந்து தேங்காய் பூ வறுபட்டது காணும். வறுபட்டுட்டு தானே நீங்கள் இப்படி கையில் எடுத்து பார்க்கவே தெரியும். இது நல்ல அப்படி நல்லா உதிர்ந்து உதிர்ந்து இருக்கும், ஒரு ஈரலிப்பே இல்லாமல் இருக்கும், நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது. நாங்கள் தேங்காய் பூவை இறக்குவோம்.
எல்லா பாலும்
பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாய் இப்படி அறுவல் நொறுவலாக இடிச்செடுத்தா சரி. நாங்கள் இந்த தாஜிக்கே தான் சம்பல் வந்து பிரட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் வந்து இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். எங்களுக்கு எண்ணெய் சூடாயிட்டுது. நாங்கள் இடித்து வச்சிருக்கிற மாசி தூள்களை போடுவோம். மாசி தூளை போட்டு நல்ல வடிவாக அப்படியே நாங்கள் ஒருக்கா வறுத்து விடுவோம். இது வந்து ஒரு மெல்லிய சூடில் இருக்க வேணும். அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது எங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிச்செடுத்து வச்சிருக்கிற வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம்.
அதையும் நாங்கள் நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரிச்சு இடித்து வச்சிருக்கிற செத்தல் மிளகாய், துண்டு மிளகாயாக இடித்து வச்சிருக்கிறோம் நாங்கள். அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நல்ல வாசம் பெறுது பாருங்க மாசி கருவாடு.
ம்
இந்த மாசி சம்பலுக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்ப்போம். நாங்கள் தூளுப்பு தான் சேர்த்துருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் சேர்க்க போகிறோம்.
நல்ல வாசம் கொண்டு அடிக்குது எனக்கு.
ஓ இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்களென்றால் இதுலேயே வச்சு சாப்பிடுவோம்னு பார்த்தோம். ஆனால் அது சரி வராது போலோட உங்களை மழை இருட்டி கொண்டு வருது, அதோட இருண்டு கொண்டு இருக்குதானே.
மழை ம் அதான் நாங்கள் இரவு சாப்பாடு தானே இன்றைக்கு வீட்டுக்காம வச்சு சாப்பிடுவோம். என்ன ம் பார்த்தீங்கன்னா நல்ல பொழு பொழுண்டு வரப்பட்டுடுது பாருங்க.
அதுதான் நடக்க போகுது.
கொஞ்சமும் ஈரலிப்பில் ம் அப்படித்தான் பெறணும் இந்த சம்பல்.
அந்த ஒன்றில் ஒன்று ஒட்டாமல் கிடக்குன்னு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏலக்காய் பவுடர் அடித்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இது வாசத்துக்காக நாங்கள் சேர்க்கிறது. இதுக்கு வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூன்று சொட்டு தேசி புளி விடப்புறோம். கிணக்க விடக்கூடாது, குழம்புட்டா காணும். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் இப்படியே பிரட்டுவோம். நல்ல ஒரு வாசமாக இருக்கு. என்ன
ம்
நாங்கள் இதில் வச்சு இப்படியே உப்பு காணுமான்னு பார்க்கலாம்.
நீங்கள் பாருங்க, நீங்கள் தான் பார்க்குறீங்க,
இந்த வாசமாக இருக்குது, சாப்பிட்டு பார்க்கணுமாண்டு.
ஆசையாக கிடக்குற.
ஓ சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன
ம்
உப்பெல்லாம் காணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அங்கே சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
அங்கே சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. எங்களுக்கு மாசி சம்பல் தயாராகிட்டுது பாருங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லி நல்ல மொறு மொரண்டி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாசி சம்பல் செய்கிறல இதுதான். அந்த நல்ல ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, இப்படி இருக்கணும். இனி நாங்கள் இறக்கி சாப்பிடுவோம்.
எனக்கு இன்றைக்கு நேரத்துக்கே பசிக்குது.
இறக்குவோம்.
இப்போ என்னென்றால் வீட்டை தான் கொண்டு போய் சாப்பிடணும். சரியா இருட்டுப்பட்டு இஞ்சால பாருங்க, ஒன்றுமே தெரியுது இல்லை, பயங்கர இருட்டாக வந்துட்டு.
ஓ ம்
போய்ட்டு கொண்டே சாப்பிடுவோம் என்ன?
சாப்பிடுவோமோ? அம்மா அப்பா எல்லாரும் நிற்கிறபடியா எல்லாம் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது நாங்கள் சமைக்கிற இடத்த இருந்து.
உண்மையாக தானே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே வச்சு சமைச்சிட்டு இருட்டுப்பட்டதால் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டோம் என்ன.
ம்
அப்போ இங்கே பாருங்க, பானைகள் எல்லாம் வெட்டி அடுக்கி வச்சிருக்குது.
பானோட தான் சாப்பிட போகிறோம் நாங்கள் இன்றைக்கு.
இன்றைக்கு வந்து பானோட சாப்பிட போகிறோம். ஆனால் பானைன்றதை விட இது வந்து சோறு சாப்பிடக்க நல்லா இருக்கும் என்ன.
சோறு சாப்பிட நல்லா இருக்கும், ரொட்டியோடையும் சாப்பிடலாம். இது நல்லா இருக்கும், சாப்பிடுவோம்.
ம்
மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதுதான் அதுதான் கதைச்சி கொண்டு இருக்கிறத
மற்ற இரவு சாப்பாடு தானே,
இரவு சாப்பாடு.
விட்டு சாப்பிடுவோம். விடுங்கோ, நீங்கள் எடுங்கோ.
லைட்டான சாப்பாடு தான்.
அதை விட நான் வந்து இன்றைக்கு இங்கே வந்துட்டோம், அம்மா விட்ட வந்துட்டேன்.
ம்
சம்பளம் கொஞ்சம் கொஞ்சம்
அப்போ இங்கே அம்மா அப்பா அது வந்து அக்கா தங்கச்சி எல்லாமே தெரிஞ்சிருக்கேன். அவள் அக்கா அக்காவை தெரிஞ்சிருக்கா. த தச்சமாக ஒரு கோப்பை கொடுப்பேன். எங்கே இன்னொன்று தாங்க.
சம்பல்ல கொஞ்சமாக தொட்டு சாப்பிடணும் முறைக்கும் என்ன.
அதை போடு. ம் ரைட்.
நாங்கள் பானிலேயே வச்சு சாப்பிடுவோம் தானே.
ஓ
அதான் நாங்கள் பாலில் வச்சு சாப்பிடுவோம்.
அப்போ கொஞ்சம் பானில் வைங்க.
ஓ,
சின்னாக்களுக்கு அடுத்த சின்னால் நான் தானே, எனக்கு வைங்க.
ஆ டேவிட் இருந்தாங்க.
ஆ
முறைக்கு இல்லையோ பானை நடுவால கொஞ்சம் அப்படி பிச்சை எடுத்தா வைக்க
பசியா
எல்லாம் வைக்கலாம்.
சுவம்
ம்,
என்ன நாங்கள் சின்னல்ல கிடங்கு உளுத்தி போட்டு சீனி ஓடுற மாதிரி
கிடங்கு அப்படிதான். இந்த இப்படி கிடங்கு விழுத்துனா சுவம் வைக்கிறது. அப்படியே மடிச்சு போட்டு சாப்பிடலாம். ஏன்னாண்டா நல்ல மெல்லிய பீஸாக தான் வெட்டி இருக்குது பான். அப்போ அதாங்க அப்போ தான் மாசி கட்டை வந்து கொஞ்சம் கஷ்டம் இடிக்க. அப்போ இடிச்ச வரேன்
ம் உண்மையிலேயே ஒரு வாய்க்குள்ள வைக்க அப்படித்தான் இருக்குது.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன் தானே. உண்மையாகவே நல்லா இருக்குதா?
அப்போ நீ இந்த சாமத்திய வீடுகள், சாமத்திய வீட்டுக்கு மச்சம் காய்ச்சிருதா இல்லையே?
சில சாமந்தியோட இப்போ காய்ச்சி நம்ம மச்சான்.
ம் அதுகளுக்கு நாங்கள் ஓடருக்கு செய்யலாம் போல.
ஓ ஆனால் அவ்வளோ கஷ்டம் இல்லை.
ஆ சரி சரி சரி.
சில பேருக்கு வந்து எப்படி செய்யணும்னு தெரியாமல் இருக்கு உண்மையாகவே.
ம்
உண்மையாக சோக்கா தான் இருக்கேன்.
ம்
உண்மையிலேயே தான். எது அதானே சொன்னேன், அங்கே சாப்பிட்டு வந்ததுலேருந்து நான் கேட்டபடி
அப்பாவுக்கு சம்பல் அப்பாவுக்கு வந்து சம்பல் நல்லா பிடிச்சிருக்குது. அம்மா என்ன மாதிரி அம்மா இருக்குது சம்பல்
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. அக்கா ஃபங்க்ஷனில் சமைக்கிற மாதிரி இருக்கோ, செய்த மாதிரி இருக்கா?
ஓ,
ஆ
ஓ, இங்கே ஃபங்க்ஷனுக்கு போனால் இப்படி சம்பல் சாப்பிட்றாங்க. நான் அன்றைக்கு தான் வீட்டை செஞ்சு சாப்பிட்டுருக்குறேன். நல்லா இருக்கு.
என்னண்ணா ம்
செஞ்சு சாப்பிடலாம் டெய்லி.
கொஞ்சம் சம்பளம் எடுக்கட்டாமா?
ஒரு நாள் செய்ய தெரியாமல் இருந்த நாங்கள்.
ஒருத்தருக்கும் சொல்லாதீங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு? அதான் ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து சாப்பிட.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம்
என்ன மாதிரி ஓர்டர் எடுக்கலாமா சம்பல் செய்யறதுக்கு?
ம்
செய்து கொடுத்தாலும் நல்லா.
உண்மையாக தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
என்ன
ஆனால் வந்து இது வந்து செய்கிறதுக்கு கன நேரம் செல்லாது, கொஞ்ச நேரம் வேலை தான் இது உண்மையாலே.
ஆ
ரெண்டு மூணு நாளைக்கு இதை நாங்கள் வச்சு சாப்பிடலாம்.
ம்
இல்லைன்னா தேங்காய் பூ எல்லாம் வறுத்து செய்தபடியாக ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு பழுதாக போகாது.
தண்ணி
ஆள் பார்த்தா பான் சாப்பிட்டு முடிஞ்சிட்டார் ஒரு துண்டு சாப்பிட்டு கையும் தட்டி போட்டார்.
அப்படி இல்லை, வாய் வாய்க்குள்ள பான் கிட கதைக்கலாம கிட.
உண்மையிலுமே உண்மையிலுமே நல்ல ஒரு அருமையான சாப்பாடு இதுனா உடன் பான், சுட சுட பான்.
அதில் உடன் பான் பே சுட சுட பான் நான் பேக்கரியில் பான்.
நல்ல மனக்குளிருக்கும் நல்ல சம்பல்.
ம்
நல்லா இருக்குது.
சம்பலும் பானுக்கும் அந்த மாதிரி தான் ஐயா.
அம்மா
அது சம்பளன்றதை விட இந்த மாசி சம்பல் தானே. அந்த மாசி வந்து எங்களுக்கு சாப்பிடக்க வாய்க்க கடிபடுது.
அதான் மாசங்களோ
என்ன ஐயா?
கடிபட என்ன நல்லா.
ம்
அந்த உண்மையாக தான் அந்த சின்ன சின்ன துண்டுகள் கடி விடக்குள்ள ஒரு
ம் ம்
வித்தியாசம் அதுதான் அதுதான்
வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
சம்பல் ரசிகன் நிறையா
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
சாப்பிட்றாரு.
வேண்டாம் வேண்டாம், சம்பல் சாப்பிட்ற கூட.
இவர் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார் சம்பல். மற்ற சம்பளம் இடிக்கிற சம்பளம் சாப்பிடுவார். என்னப்பா என்னமையா என்ன மாதிரி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆள் சத்தம் இல்லாமல் சாப்பிடுவேன். இவே ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் உரைப்பு கொஞ்சம் சாப்பிட்றது குறைவு. லைட்டான உரைப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் அவைக்கு கொஞ்சம் அது உரைக்கிற மாதிரி இருக்கு போடக்கு அகல் இடுக்கி நம்ம பார்த்துக்கொண்டு நல்லா இருக்கா?
எனக்கு நிறைய உழைப்பா இருக்குது.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சம்பல். உண்மையிலேயே எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
ம்
எங்களுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு உண்மையாக.
மாமாவுக்கு நல்லா பிடிச்சிருக்கான்.
ம்
ம் ம்
நல்லா இருக்குது. இப்படி சம்பல் என்ன சொல்கிறது, அந்த இப்படி நேரங்களில்
நல்லா இருக்கு.
ம்
பானுகளோட ஏன்னாடா நாங்கள் பான் பண்ணது காரணம் என்னென்னா, இப்போ மழை நேரம் கொஞ்சம் இரவில் சமைக்கிறதுகள் இந்த அடுப்பு மூட்டுறது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தபடியால் பானை பண்ணி இன்றைக்கி மாசி சம்பலோட ஒரு சாப்பாடானே
ஓ இரவு
இரவு சாப்பாடு.
இரவு சாப்பாடு தானே.
இரவு இரவு சாப்பாடை முடிச்சிடும்.
ம்
நான் ஒரு துண்டு தான் சாப்பிட்டேன், என்ன ரெண்டு துண்டுக்கு இடம் இருக்குது. அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமோ?
ஓ
அதுக்கு முதல் நீங்களும் இதே மாதிரி சம்பல் செய்து சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கும்.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சு கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.